இங்கே பார்க்கக்கூடாது, அங்கே பிடிங்க அவரை. அந்த உங்க பின்னாடி போய் பாருங்க.
ஹலோ.
இரு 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 இரு.
2500 இது இப்போ இருக்கிறத கொடுத்துட்டு போகணுமா, எவ்வளோ கொடுத்துட்டு போகணும்னு கேட்குறேன்.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
2500. அடுத்ததான் வந்து அடுத்த கட்டுக்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக போடுற கட்டுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும் கேட்குறேன்.
இல்லை தம்பி, இதே புதுசு கட்டு தான்.
சரி. இந்தாங்க.
எடுத்துக்கோ.
போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை கேட்குறேன். ஐயா போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் கேட்குறேன். ஐயா எவ்வளோ பே பண்ணுறது? அதான் உன்கிட்ட கேட்குறேன். ம்.
காரணம் ஒன்றும் முதுகு எடுக்கக்கூடாது. இந்த நெருங்கி கூட எந்திரிச்சு வந்துடு.
இல்லைங்கய்யா முது.
2 வாரம். இல்லை, அப்போ வந்து அப்போ போடுற கட்டு மாற்றுறதுக்கு மட்டும். ம். எனக்கும் புரியல.
இந்த கட்டுக்கு இருக்கிற காசு கொடுத்து கட்டிட்டு போங்க, புரிஞ்சுதா? இந்த கட்டுக்கு இல்லைன்னா அடுத்த கட்டுக்கு மட்டும் நீங்கள் சொன்ன அமௌண்ட் கொடுங்க.
சரி. அடுத்த கட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
அது 2500 ஆகும்.
அடுத்த கட்டுக்கு 2500.
ஆமாம், சொல்கிற புரிஞ்சுங்களா? நீங்கள் ஆள் ஆள் கேட்டு கருத்து கந்தசாமி முடிஞ்சிடும்.
சரி.
ஆனால் 100 ரூபா கூட தர மாட்டாங்க யாரும்.
ஹலோ.
ஆஸ்திர புரிஞ்சுதா? உண்மை தான்.
அடுத்த கட்டுக்கு 2500.
இருக்கிறத கொடுத்து கட்டிட்டு போங்க, அவ்வளோ.
இப்போ வந்து இருக்கிறத கொடுத்துடலாம்.
ம், ஒன்று மட்டும் இங்கே இங்கே பார்த்துக்க, நல்லா மூலை மூலை கட்டுங்க, புரிஞ்சுதா?
நான் போட்டுருக்கேன். நான் பக்கத்தில் நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கேன்.
கட்டவரல் பக்கம் வைக்கக்கூடாது. நல்லா இங்கே இருந்தால் போதும்.
மாவுக்கட்டு போட்டுருக்காங்க.
வேணா சொல்லிடு மலர்னு.
அந்த இப்போ அது என்னது இலைகளெல்லாம் அரைச்சி இது பண்ணுவாங்கல்ல, மூலிகை.
அப்படியே அப்படியே தூக்கி பிடிங்க, அமுத்தி பிடிங்க ஐயா, தூக்கி பிடிங்க. என்ன
ஏய்.
இன்னொரு பெரிய தப்பு ஒன்னோட. இதே போதும், இதே போதும், இதே போதும், இதே போதும், இதே போதும், இதே போதும், இதே போதும்.
நான் கேட்குறேன்.
சின்னதை போட்டு 2 3 எக்ஸ்ட்ரா வச்சு கட்டலாம், சரியா போதும். அதெல்லாம் வைக்க பஞ்சில் வைக்க வேணாம், படப்படம் கொடு. பஞ்செல்லாம் வேணாம், வெட்டி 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 கொடு, உடச்சி கொடு தம்பி. அந்த மாதிரி
ஹலோ. ஹலோ.
ஒன்று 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 கொடு. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இது வச்சிடறோம்ல.